அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், வீட்டில் எதிர்மறை சக்தி இருப்பதை எலுமிச்சம்பழத்தை வைத்து கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். வீடு என்பது வெறும் செங்கல் ஆனது அல்ல. நாம் அந்த வீட்டில் நுழையும் பொழுது நமக்கான நிம்மதியும் பாதுகாப்பையும் தரக்கூடியது தான் நாம் ஒவ்வொருவரும் வசிக்கக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை வெறும் 10 ரூபாய் செலவில் எலுமிச்சம்பழத்தை வைத்து தெரிந்து கொள்வது வீட்டிலிருந்து எதிர்மறை சக்திகளை வெளியேற்றி நிம்மதி அடையலாம். வீடு என்பது வெறும் செங்கல் சிமெண்டால் ஆனது அல்ல. நாம் அந்த வீட்டில் நுழையும் போது நமக்கான நிம்மதியும் பாதுகாப்பும் தரக்கூடியது தான் நாம் ஒவ்வொரு வசிக்கக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை வெறும் 10 ரூபாய் செலவில் நாம் எலுமிச்சம்பழத்தை வைத்து எப்படி தெரிந்து கொள்வது? வீட்டிலிருந்து எதிர்மறை சக்திகளை வெளியேற்றி நிம்மதி அடையலாம். என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். எதிர்மறை சக்திகள் என்ன செய்யும்? ஒரு வீட்டில் நேர்மறை அதிர்வுகளும் தெய்வங்களும் குடிக்கொண்டு சுபத்துவத்துடன் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அருமையான வெற்றியையும் மனநிறைவு நிம்மதி தரும். ஆனால் சில வீட்டில் அப்படி இல்லாமல் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருப்பின் அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படுதல் மற்றும் அவர்களின் உறவில் பல்வேறு கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் ஏற்பட தொடங்கும். இப்படி வீட்டில் மோசமான பலன்களை தரக்கூடிய எதிர்மறை சக்திகள் உள்ளது என்பதை 3 பச்சை எலுமிச்சை பழங்களை வைத்து நாம் உறுதி செய்ய முடியும். அதை போல எலுமிச்சை பழங்களை வைத்து நாம் எதிர்மறை ஆற்றலை நீக்கி எப்படியும் வளமும் பெறலாம். எதிர்மறை சக்தியை அறிந்து கொள்வது எப்படி? நாம் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது எப்போதும் ஒரு பச்சை எலுமிச்சம்பழத்தை உங்கள் கையில் பையில் வைத்து எடுத்து செல்லுங்கள். மீண்டும் வீட்டுக்கு வந்து அந்த எலுமிச்சையை பார்க்கும் பொழுது அது நன்கு காய்ந்திருக்கும் பின் உங்களை நோக்கி அதிக எதிர்மறை சக்திகள் வந்துள்ளதை உணரலாம். உடனே அதை தூக்கி எறிந்துவிடவும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி அறிந்து கொள்ளவும் அதை வெளியேற்றவும் ஒரு எலுமிச்சை பழத்தை 4 பகுதிகளாக அறுத்து அதை உப்பு பரப்பிய ஒரு தட்டின் நடுவே வைக்க வேண்டும்.
இதனை உங்களின் கட்டிலுக்கு அடியில் வைக்கவும். மறுநாள் அந்த எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் உங்களின் கைகளால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தூக்கி எறிந்து விடுங்கள். இப்படி செய்வதால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் விலகி வீட்டில் சுபிக்ஷம் ஏற்படும். வீட்டில் சுபிக்ஷம் தரும் எலுமிச்சம்பழம். ஒரு பீங்கான் கூடையில் 9 எலுமிச்சை பழங்களை வைத்து குளிர்சாதன பெட்டியில் வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது ஒரு எலுமிச்சை நடுவிலும் மற்றவை எல்லாம் அதை சுற்றி இருப்பது போன்று வைக்க வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். நாம் வேலை பார்க்கும் இடத்தில் மேஜையில் அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களின் மேஜையின் மீது 3 எலுமிச்சம்பழத்தை எப்போதும் வைத்து கொள்வது நல்லது. அது காய்ந்ததும் அதை மாற்றிவிட வேண்டும். இதன் மூலம் நேர்மறை சக்தியும் செல்வத்தையும் நீங்கள் பெறலாம். இதுதான் எலுமிச்சம்பழத்தின் மகிமைகளை நாம் தெரிந்து கொண்டோம். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.